பக்த கோடி பெருமக்களே, இன்னும் சற்று நேரத்தில் அம்மன் புஷ்பத்தில் இறங்கக்கூடிய
போட்ட சேர்ந்து வரட்டும். சூரிய பகவான் போட்டு சேர்ந்து வரட்டும். சூரிய பகவான் போய் கரகத்தோட சேர்ந்து வரட்டும். உட்காந்துருங்க, அப்படியே உட்காந்துருங்க, உட்காந்துருங்கம்மா, அப்படியே உட்காந்துருங்கம்மா. கீழே உட்காருங்கம்மா, கீழே உட்காருங்கண்ணே, கொஞ்சம் உட்காருங்க, அப்படியே உட்காருங்கம்மா. சொல்றேன் உட்காருங்க, உட்காந்தா எல்லாரும் பார்க்கலாம், உட்காருங்க, கொஞ்சம் உட்காந்துருங்க. சொல்றேன் கொஞ்சம் உட்காருங்க. சன்னதியை மறைக்காதீங்கம்மா, தள்ளுங்க, தள்ளுங்க, சன்னதியை மறைக்காதீங்க, தள்ளுங்க.
சன்னதி மறைக்காதீங்க, மேல ஒதுங்கி நில்லுங்க. அடிக்கலாம், மேல அடிக்கலாம், அடிங்க மேல.
மேல அடிங்க, கொலவப்படுங்கம்மா, கொலவப்படுங்க,
கொலவை போடுங்கம்மா, கொலவை விடுங்க. சன்னதியை மறைக்காதீங்க, கீழே கீழே சன்னதியை மறைக்காதீங்க,
கொலவப்படுங்க. அங்கே மறைக்காதீங்க, வாசல் நினைக்கிறாலும் மறைக்காதீங்க, தள்ளி இல்லைங்க.
மறைக்காதீங்க. வீடியோ எடுக்கிறாள் இங்கிட்டு வாங்க. மேல ஓங்கி அடிக்கலாம். அக்னி கரக வாங்க, ஒவ்வொரு ஆளா வாங்க, அமைதியா இறங்குங்க,
அப்படின்னு பாடு, அப்படின்னு பாடு.
நிப்பாட்டுங்க,
மெதுவா மெதுவா.
இறங்கலாம் மெதுவா.
அடுத்து அடுத்து விடுங்க. நைனா நைனா வாங்க வாங்க நைனா வெளியே வாங்க. விடுப்பா, இன்னும் நாலு பேர் விடுங்க.
வாங்க, அப்படியே வாங்க.
நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க.
அடுத்து
அடுத்து அவர் என்னன்னு கேளுங்க.
அடுத்து வாங்க.
அவர் உள்ள
அதே கண்டி வேண்டாம். பூவை சுத்துங்க, பூவை சுத்து சுத்துங்க, பூவை சுத்து சுத்துங்க.
பூவை சுத்தி வாங்க.
அப்படியே சுத்தி வாங்க, சுத்தி வாங்க. இறங்கியாச்சா?
பூவை ஒரு சுத்தி
ஆம்பளை ஆம்பளை இப்படி இறங்கியாச்சா? அப்படியே பொம்பளை வரிசையா பாடுங்க, அப்படியே பாடுங்க. அடியே கொண்டாங்க.
முடிஞ்சுல உள்ள போயிடலாம்,
கொண்டாங்க மாமா.
உள்ள போயிருங்க.
வேப்பங்களை வேப்பங்களை வச்சுக்க, வேப்பங்களை வச்சுக்க. உட்கார போடு, நல்லா உட்கார போடு. இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க.
கொலவை விடுங்கம்மா,
உட்கார விடுங்கம்மா.
கொலவை விடுங்க, தட்டி விடுங்க.
அடுத்த ஆளு, அடுத்த ஆளு தம்பிங்கம்மா, அடுத்த ஆளு.
வெளியே வெளியே எடுங்க, வெளியே எடுங்க.
அதே மாதிரி, அதே மாதிரி அடுத்த ஆளு. ஆமா, கால் விட்டு தண்ணி விடுங்க.
கீழே உள்ள கங்கை தட்டி விடுங்க. காலில் எத்தாட்டிய.
கொஞ்சம் கொஞ்சமா, கொஞ்சம் கொஞ்சமா.